கோவையில் கடவுள் ராமரை பற்றி அவதூறு பேசியதாக கவி பேரரசு வைரமுத்து மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சிவனடியார்கள் திருக்கூட்டம் அமைப்பினர் புகார் அளித்துள்ளனர்.
சென்னை மயிலாப்பூரில் கடந்த எட்டாம் தேதி நடைபெற்ற கம்பன் கழக பொன்விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய கவி பேரரசு வைரமுத்து, ராமர் கடவுள் பற்றி பேசும்பொழுது சீதையை பிரிந்த ராமன் மதிமயங்கி புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். வாலியை கொன்றதால் ராமன் பெரும் குற்றவாளி. குற்றவாளியை ராமாயணம் எழுதிய வால்மீகி உயர்த்தி பிடித்துள்ளார். கிருபானந்த வாரியாரும் ராமனை உயர்ந்தவர் என்று பல மேடைகளில் பேசியுள்ளார் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் வைரமுத்து பேசியது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். ஸ்ரீ நாராயண ராமானுஜர் ஜூயர் சுவாமிகள் தலைமையில் ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்டம் தலைவர் மாணிக்கவாசகம் உட்பட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் புகார் அளித்தனர். யாராக இருந்தாலும் இன்னொருவர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது எனவும் நல்ல விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
உயிரினும் மேலாகிய எங்கள் ராமபிரானை தவறாக பேசிய வைரமுத்து ஐயா அவர்களுக்கு அவருடைய அந்த தவறான வார்த்தையை வாபஸ் வாங்க வேண்டும், அல்லது அந்த வார்த்தையினால் புண்பட்ட ராம பக்தர்களின் மனதுக்கு ஆறுதலாக அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இதை பக்தர்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த தகவலை ஆட்சியர் மூலமாக அரசாங்கத்திற்கு மனுவாக அளிக்க இங்கே வந்திருக்கின்றோம்.
எங்க பேசினா, எந்த எந்த இடத்துல பேசின வார்த்தை நீங்க குறிப்பிட்றீங்க?
மெட்ராஸில் கம்பன் கலை விழாவில் ராமபிரான் சீதையை பிரிந்தபோது மனம் கலங்கி ஒரு மனம் பேதலித்தவராக இருந்தார் என்று ஒரு இறைவனை அவ்வாறு மக்கள் மத்தியிலே பரப்புவது, மக்களுக்கு எப்பெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பொழுது ராமன் நம்முடன் இருப்பான், ராமா என்று சொன்னால் ஆஞ்சநேயன் வருவான் என்ற ஒரு மாபெரும் நம்பிக்கையோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை மட்டுமே நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற செய்தியை இதன் மூலமாக நாங்கள் பக்தர்கள் அனைவரின் சார்பாகவும் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த செய்தியை நாம் மற்ற மக்களுக்கும் வைக்கிறோம். யாராக இருந்தாலும் ஒருவர் மனம் மனம் புண்படும்படியாக பேசக்கூடாது. நல்ல விஷயங்களையே பேசுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம் என்ற செய்தியை உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவிக்கின்றோம்.